கே எம் ஃபாரூக் பாஷா அப்படிங்கிறவங்க விழுப்புரம் மாவட்டம் வீரபாண்டியிலிருந்து கேட்குறாங்க. தஜ்ஜால், யஜூஜ் மஜூஜ் இவர்கள் இந்த உலகில் தான் வாழ்கிறார்கள். தஜ்ஜால் ஒரு தீவிலும் யஜூஜ் மஜூஜ் இரு மலைகளுக்கு இடையில் அடைத்து வைக்கப்பட்டும் இருக்கிறார்கள் என்று குர்ஆன் ஹதீஸின் மூலமாக நாம் அறிகிறோம். தஜ்ஜால் தஜ்ஜாலாவது ஒரு தனி நபர், அவனை ஒரு குகைக்குள் அடைத்து மறைக்க முடியும். ஆனால் யஜூஜ் மஜூஜ் நாம் ஒருவர் என்றால் அவர்கள் ஆயிரம் பேர், நாம் எழுநூறு கோடி என்றால் அவர்கள் ஏழு லட்சம் கோடி. அவர்களை ஏன் இந்த விஞ்ஞான உலகத்தில் கண்டுபிடிக்க முடியவில்லை? விளக்கம் தேவை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதாவது அல்லாஹ் ஒருத்தரை மறைக்கணும் அப்படின்னு முடிவெடுத்துட்டாங்கன்னா எந்த உலகம் முழுக்க சேர்ந்தாலும் அதை பார்க்க முடியாது. அல்லாஹ் ஒருத்தரை வெளிப்படுத்தணும்னு முடிவெடுத்துட்டாங்கன்னா உலகமே சேர்ந்தாலும் அவரை மறைச்சு வைக்க முடியாது என்கிற அல்லாவின் மீதான தவக்கல் இருக்கிற மக்களுக்கு இது பெரிய விஷயமே இல்லை தானே. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அப்படி நாடி இருக்கிறான். என்னைக்கு வெளியே வரணும்னு அவங்கள உலகத்துக்கு காட்டணும்னு அல்லாஹ் வச்சிருக்கிறானோ அந்த நாள் வருகிற வரைக்கும் நீங்க என்னதான் தலைகீழ நின்னாலும் கண்டுபிடிக்க முடியாது. உங்களுக்கு என்னதான் விஞ்ஞானம், அறிவு, போக்குவரத்து, சிந்தனை எல்லாம் டெக்னாலஜி வளர்ந்துருந்தாலும் முடியாது. இப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு ரெண்டு பேரும் கிளம்புனாங்கல்ல, மக்கால இருந்து மதீனாவுக்கு போனாங்கல்ல. போனவங்க என்ன நடந்துச்சு? அறிவுபூர்வமா சொன்னா என்ன செய்யணும்? ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு வர்றாங்க, தேடுறாங்க, மலை உச்சிக்கு வந்துட்டாங்க. இவ்வளோ கீழ இருந்து டிராவல் பண்ணி மலையின் அவ்வளவு பெரிய உயரம், ஹெரா என்பது எவ்வளவு உயரமானது போன மக்களுக்கு தெரியும். அப்படி போயிட்டு வர்றதுக்குள்ள அப்ப அவ்வளவு சிரமப்படுவோம். அவ்வளவு உயரமான இடத்துல போய் நிக்கிறவங்க வந்த இடத்துல தேடி பார்த்துட்டு தானே போவாங்க. சும்மா வந்துட்டு அப்படி அப்படியே ஒரு ஒரு வீட்டுக்குள்ள போயிட்டு வர மாதிரியே வருவாங்க. சும்மா சாதாரணமாக இப்படி பார்க்கும்போது இப்படி இப்படி திருப்பி அப்படியே பார்ப்பாங்க. இவ்வளவு முயற்சி எடுத்து மேலே போனவங்க அந்த இடத்த சல்லடை போட்டு இங்கதான் இருந்திருக்க வாய்ப்பு இருக்குன்னு நினைச்சு தான் தேடி வந்திருக்கிறாங்க. அது உச்சியா வேற இருக்குது. அப்ப அங்க வந்தவங்க அங்க சல்லடை போட்டு தேடிட்டு தானே திரும்ப வந்திருப்பாங்க. அவங்க தேடத்தான் செஞ்சாங்க, ஆனா அவங்க கண்ணில் படலையே. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு கூட சொன்னாங்கல்ல, கீழே குனிஞ்சு பார்த்தா கண்டுபிடிச்சிருவாங்களேன்னு. ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க? மாலன்னுக்கும் அபூபக்கர், அபூபக்கரே என்ன என்ன நினைக்கிறீங்க நீங்க? நம்ம ரெண்டு பேர் தான் இருக்கிறோம் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா? அல்லாஹ் சாலிசுமா, மூணாவது நம்ம கூட அல்லாஹ் இருக்கிறான், அது நீங்க உணரலையான்னு கேட்டாங்கல்ல. அல்லாஹ் இருக்கிறான், மறைக்கணும்னு நினைச்சா மறைச்சிட்டான், அவ்வளவுதான். அவங்க கண்ணுக்கு முன்னாடி போய் நின்னாலும் அவ்வளவுதான், தெரியாது. அந்த மாதிரி தான் இங்கேயும் நம்ம கூடயே அல்லாஹ் வச்சிருக்கலாம், நம்ம கண்ணுக்கு தெரியாத அளவுக்கு அல்லாஹ் அவங்கள மறைச்சு வச்சிருக்கிறான். இன்னும் சொல்ல போனா இப்ப நம்ம டெக்னாலஜி போக்குவரத்துன்னு பேசுறோமே, அதுவே கூட ஊர்ஜிதம் உறுதி உறுதி செய்யப்பட்டதில்லை. அதுவே பூமி அங்குலம் அங்குலமாகலாம் அளந்து எல்லா இடத்தையும்லாம் மனுஷன் பார்த்து கண்டறிஞ்சு அப்படியெல்லாம் முடியவே இல்லை. இன்னைக்கும் புதுசு புதுசா இடத்த கண்டுபிடிச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்பவும் போய் அந்த இது கண்டுபிடிக்கப்பட்டது, இந்த இடத்துல இப்படி ஒண்ணு புதுசா இருக்குது வைக்குதுன்னு செய்திகள் வருகிறது. காணாமல் போன எத்தனையோ விமானங்களை பத்தி எத்தனையோ செய்திகள் வந்திருக்குல்ல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுல நம்ம இந்தியாவுல காஷ்மீர் பகுதியில, காஷ்மீருடைய அந்த பனிமலைகளுக்கு பக்கத்துல டிராவல் பண்ணி போன ஒரு இராணுவ மிலிட்ரி விமானம், அதுல நிறைய பேர் டிராவல் பண்ணி போனாங்க, விமா இராணுவ வீரர்கள் போனாங்க. சமீபத்துல ஓரிரு ஆண்டுகளுக்கு முன்னாடி அந்த விமானத்தினுடைய உதிரி பாகங்களும் அந்த விமானத்துல செத்து போனவரையும் கண்டெடுத்ததாக செய்தி வந்திருக்கு. எப்போ போனவர்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு அறுபத்தி எட்டுல போனாங்க.
அறுபத்தெட்டுல போன அதோட சரியா கண்டே பிடிக்க முடியல. உதிரி பாகங்கள் கிடைக்கல, செத்தவங்க கிடைக்கல, ஒண்ணுமே கிடைக்கல. இத்தனைக்கும் அவங்க எங்க போனாங்கன்னு தெரியாதுன்னு கூட சொல்ல முடியாது. எங்கேயோ போனாங்கப்பா காணோம்னு சொன்னா ஓகே, இங்க இருந்து போறாங்க, விமான கட்டுப்பாட்டோட கட்டுப்பாட்டு அறையோட லிங்க்ல தான் இருக்கிறாங்க. வண்டி போய்கிட்டே இருக்கு, கீழே எங்க போகுதுன்னு கீழே உட்காந்து கண்காணிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. ஒரு குறிப்பிட்ட ஏரியா போகுது, இதுக்கு பிறகு அவங்க எங்க போனாங்கன்னு தெரியல. கட்டுப்பாட்டு அறையோடு இருந்த தொடர்பு கட்டாயிடுச்சு. இந்த ஏரியாவுக்கு மேல அப்படின்னா என்ன தெரியுது? இந்த பூமி பந்துல எங்கேயோ அமெரிக்கால போயோ ஐரோப்பாவில போயோ அங்க போய் எங்க போயோ அவங்க தேட தேவையில்லை. இத்தனை மணிக்கு இந்த பத்தாவது கிலோமீட்டர்ல வந்துட்டாங்கன்னு வைங்க, ஒன்பது மணிக்கு பத்து கிலோ பத்தாவது கிலோமீட்டர் அப்படிங்கிற காஷ்மீர்ல இருந்து பத்தாவது கிலோமீட்டர் தூரத்துல நிக்கிறாங்கன்னு ஒரு பேச்சுக்கு வச்சுக்கோங்களேன். அப்படின்னா அடுத்து அந்த அவங்க இங்கிருந்து புறப்படும் பொழுது அவங்களுடைய ஃபியூவல் எவ்வளவு இருந்துச்சு, பெட்ரோல் எவ்வளோ இருந்துச்சு, அப்போ அதுல இருந்து எவ்வளோ நேரம் அவர்களால் டிராவல் பண்ணியிருக்க முடியும்? மிஞ்சி போனால் ஒரு மணி நேரம் பண்ணியிருக்கலாம், அல்லது அரை மணி நேரம் பண்ணியிருக்கலாம். அப்போ இந்த இடத்துல இருந்து ஒரு ஒரு மணி நேர சுற்றளவு, அல்லது ஒரு அரை மணி நேர சுற்றளவு, அல்லது ஒரு ரெண்டு மணி நேர சுற்றளவு, இந்த சுற்றளவுக்கு உள்ளதான் அவங்க இருக்கணும். அதை தாண்டி வேற எங்கேயும் போயிருக்க வாய்ப்பே இல்லை. தேடுங்கன்னு சல்ல போட்டு தேடிருக்கலாம்ல. சின்ன வட்டம் போட்டு இந்த வட்டத்துக்குள்ளதான் இருப்பாங்கன்னு நல்லா தெரியுது, ஆனாலும் கண்டுபிடிக்க முடியலையே. வருஷம் இத்தனை வருஷத்துக்கு பிறகு என்னமோ வேற ஏதோ வேலைகளுக்கு போகும்போது அது கிடைச்சி இது கிடைச்சதுன்னு கொண்டு வர்றாங்களே. ஒரு சின்ன நீ மொத்த பூமியில எங்கன்னே இப்ப நமக்கு தெரியல. நீ ஒரு சின்ன வட்டத்துக்குள்ளேயே நம்மளால தேடி இங்கதான் போனாங்கன்னு தெரியுது. அங்க போனவங்கள அந்த இடத்துல போய் அவங்கள கண்டுபிடிச்சு தூக்கிட்டு வர முடியலாட்டி மொத்த பூமியில எந்த பகுதியில இருக்கிறாங்கன்னே தெரியாத அவங்கள போய் நம்ம எங்க தேடி எப்படி கண்டுபிடிச்சி, இன்னும் சேட்டலைட்டுடைய கண்களுக்கு மாட்டாமல் உலகத்தின் பெரும்பான்மையான பகுதி இருக்கிறது என்பதைத்தான் இதுவெல்லாம் நமக்கு சுட்டி காட்டுகிறது. அதனால அல்லாஹ்வுடைய நாட்டத்தின் பேரில் அல்லாஹ் மறைச்சு வைக்கணும்னு முடிவெடுத்துட்டான், மறைச்சு வச்சிருக்கிறான். கண்ணுக்கு முன்னாடியே பக்கத்திலே இருந்தாலும் கூட நமக்கு தெரியாம தான் போகும். நம்முடைய கவனம் அந்த பக்கம் போகாத வகையில் அல்லாஹ் ஆக்கி வச்சிருவான் என்பதை தான் இது ஊர்ஜிதப்படுத்துகிறதுங்கிறத புரிஞ்சுக்கலாம்.